Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்தேயு ஆறாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, பரம மண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டியது எது? முதலாம் கேள்வி, பரம மண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டியது எது? இரண்டாம் கேள்வி, எங்களுக்கு வேண்டிய எதை இன்று எங்களுக்கு தாரும்? இரண்டாம் கேள்வி, எங்களுக்கு வேண்டிய எதை இன்று எங்களுக்கு தாரும்? மூன்றாம் கேள்வி, நாம் யாருக்கு மன்னிக்கிறது போல நமது கடன்கள் மன்னிக்கப்பட வேண்டும்? மூன்றாம் கேள்வி, நாம் யாருக்கு மன்னிக்கிறது போல நமது கடன்கள் மன்னிக்கப்பட வேண்டும்? நான்காம் கேள்வி, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் எதினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்? நான்காம் கேள்வி, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் எதினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்? ஐந்தாம் கேள்வி, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் யாருடையவைகள்? ஐந்தாம் கேள்வி, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் யாருடையவைகள்? ஆறாம் கேள்வி, மனுஷருடைய தப்பிதங்களை நாம் மன்னிக்கும் போது நம்முடைய தப்பிதங்களை நமக்கு மன்னிப்பவர் யார்? ஆறாம் கேள்வி, மனுஷனுடைய தப்பிதங்களை நாம் மன்னிக்கும் போது நம்முடைய தப்பிதங்களை நமக்கு மன்னிப்பவர் யார்? ஏழாம் கேள்வி, யாருடைய தப்பிதங்களை நாம் மன்னியாது இருக்கும்போது நம்முடைய தப்பிதங்களையும் பிதா மன்னிப்பதில்லை? ஏழாம் கேள்வி, யாருடைய தப்பிதங்களை நாம் மன்னியாதிருக்கும் போது நம்முடைய தப்பிதங்களையும் பிதா மன்னிப்பதில்லை? எட்டாம் கேள்வி, நாம் உபவாசிக்கும் போது யாரை போல் முகவாடலாய் இருக்கக்கூடாது? எட்டாம் கேள்வி, நாம் உபவாசிக்கும் போது யாரை போல் முகவாடலாய் இருக்கக்கூடாது? ஒன்பதாம் கேள்வி, மனுஷர் காணும் பொருட்டாக உபவாசிப்பவர்கள் யார்? ஒன்பதாம் கேள்வி, மனுஷர் காணும் பொருட்டாக உபவாசிப்பவர்கள் யார்? பத்தாம் கேள்வி, நம்முடைய உபவாசம் யாருக்கு மட்டும் தெரிய வேண்டும்? பத்தாம் கேள்வி, நம்முடைய உபவாசம் யாருக்கு மட்டும் தெரிய வேண்டும்? பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட மத்தேயு ஆறாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கு பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளி இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.